கொஞ்சம் மிருகம் கொஞ்சம் கடவுள் ஒன்றாய் சேர்ந்தால் எந்த நெஞ்சம்.
இந்த வார வா தமிழா வாவில்
அன்றைய இசை கலைஞர்கள் வெஸ் இன்றைய இசை கலைஞர்கள்.
I had stammering till my age of eight. எங்கள் அம்மா வந்து எனக்கு பேச்சு வராதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு டீச்சர்கிட்ட போய் கர்நாடிக் கற்றுக்க அமிச்சாங்க. ஒன் இயர் போனேன். அந்த மேம் வந்து என்னை லிட்ரலி அசிங்கப்படுத்திட்டாங்க. நான் வந்து டிவி சினிமா பார்த்து வளர்ந்த ஒரு பொண்ணு தான் சார். ஸோ கம்ப்யூட்டர் அதெல்லாம் பார்த்து யூடியூப்பில் வர பாட்டு பார்த்து பாட்டுனால தான் எனக்கு பேச்சு வந்தது. I really thank for the stage.
I can also teach if if she requires.
நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா ஆன்லைனில் எங்கிட்ட கற்றுக்கலாம்.
இரண்டு குருநாதர்களை வா தமிழா வா ஷோ உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.